நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம் வாக்கர்த்தா பொதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் இல்லாமல் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி எம்பாசம் மீத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகாசமீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களை ஆவணி மாத ராசிப்பவர்கள் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி ஒரு தெம்பு வந்துடும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வருஷத்தில் இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதத்துக்கு என்ன சிறப்புனா ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒருத்த கஷ்டத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஒரு குடும்பம் கஷ்டப்படுது ஒரு தனிப்பட்ட நபரோ அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் அல்ல ஒரு குடும்பம் கஷ்டப்படுது நல்லா வாழ்ந்த குடும்பம் ஒரு பெரிய கௌரவமான குடும்பம் அதெல்லாம் கூட அவங்க எல்லாருமே கூட ஒரு சில நேரங்களில் சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க நம்ம நிறைய அனுபவத்தில் பார்க்குறோம் பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க நல்லா பண்ணையாராக இருப்பாங்க நல்லா இருந்தது சமை நல்லா போய்கிட்டு இருந்ததுங்க யோகமாக இருந்தது டெய்லியும் நூறு பேர் நூற்றி இருபது பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட்டுருந்தோம் கேன்டீனில் வச்சு இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கோம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வருமானம் இல்லை அப்படின்றாங்க இதை போல நிறைய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த ஆவணி ஆவணி புறந்தான் சரியாயிடும் தை புறந்தான் சரியாயிடும் தான் சரியாகும் அப்படி இல்லாட்டி தைப்புறந்தா சரியாயிடும்பா தை வழி பிறக்கும் அதே போலத்தான் ஆவணி வரகட்டண்டா ஆவணி மாசம் வந்து உனக்கு நல்லா இருக்கும்டா அப்படின்னு அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா அதுதான் விஷயமே பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து இருந்து மீன ராசி இவர்களும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான் சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதம் சூரியன் வந்து சிம்மத்துல இருப்பார் சிம்ம ராசிக்கு யாருக்கு சொந்தம் சூரியனுக்கு சொந்தம் அப்ப அவருடைய வீட்டுல அவர் ஆட்சி பலம் பெறுகின்ற போது இந்த உலகமே சிறப்பா இருக்கும் இந்த பிரபஞ்சமே சிறப்பா இருக்கும் விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்து உலகங்களும் சிறப்பாக இருக்கும் அப்ப அந்த அளவுக்கு சூரியன் சுபத்துவமாக ஆட்சி பலம் பெற்று இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போதும் நான் இன்னொரு பதிவுல கூட சொல்றது உண்டு இந்த டெலிவரி டைம் நோட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதுல லக்னங்கள் குறிப்பது நாள் குறிப்பது ட்ரீட்மெண்ட்ல வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம் ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தா அமையணும் நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியா அமையணும்னு நீங்க நினைக்கணும் அப்ப அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம் சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம் அல்லது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நே கஷ்டப்பட்ட ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்பில் அதிகாரி ரொம்ப என்னை இம்சம் பண்ணுறாங்க என்ன ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்ன வச்சு செய்கிறாரு சாமி என்னால் நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன் ஒதுங்கிறேன் இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி இழறாங்க நம்ம பார்க்குறோம் இந்த சூரியன் கேது தொடர்பு இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும் இது இன்னொன்னு கூட சொல்லலாம் சூரியன் கேது கிரகண தோஷம் சூரியனை மறைக்க கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா தான் இருக்கு ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்வாங்க அது ராகு நிலாவை பாம்பு முழுங்குது குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம் அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம் அந்த இந்த தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாதம் எப்படி வேலை செய்யும்னா அரசு அதிகாரிகள் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும் அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும் இப்போ நம்ம நிறைய அங்கங்க நியூஸ்ல பார்க்குறோம் சோசியல் மீடியால பார்க்குறோம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு கும்பத்திலே ராகு கண்ணீரே செவ்வாய் சுக்கரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும் முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும் ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறது ஐந்து நிமிடங்களில் பேசிடலாம் பாருங்கள் பார்க்கலாம் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடகராசி என்பர்களே எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ராகு பொதுவாக அசுப கிரகங்கள் தீய கிரகங்கள் மறைந்த கிரகங்கள் நிறைந்த பலனை தரும் இந்த ஜோதிடம் இருக்கே அது வந்து ஒரு பெரிய கடல் அப்புறம் வந்து ஒரு வானம் அளக்க முடியாது அளவிட முடியாது அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க நாம புரிஞ்சுக்கிறதுலையும் உள்வாங்கிக்கிறதுலயும் கிரகத்தோட நாம பேசணும் கிரகத்தோட நம்ம மனசு இருக்க அந்த கிரகத்தோட பேச ஆரம்பிச்சிடுச்சுன்னா பல விஷயங்கள் நமக்கு தானா தெரிய வந்துடும் அப்ப அதை போல கடகராசி என்பர்களே உங்க மனசுல பல ரகசியங்கள் ஒளிந்திருக்கின்றன நிறைய விஷயங்கள் வெளியில தெரியாம வெளியில சொல்லாம உங்களுக்குள்ளே நீங்க வச்சு அத பண்ணிக்கிட்டு இருப்பீங்க வழி நடந்துகிட்டு இருப்பீங்க இதுதான் கடகராசி ரகசியம் நிறைந்த கடகராசி என்பர்களே அது வெற்றியானாலும் சொல்ல மாட்டீங்க தோல்வியானாலும் சொல்ல மாட்டீங்க வெற்றி பெற்றாருமே ஆனா ஜெயிச்சுட்டேன் சூப்பர் அப்படின்னு ஒண்ணும் மாட்டீங்க தோத்துட்டாலும் அவங்க போய் உட்காந்துக்க மாட்டீங்க இது கடகராசிகளின் பலம் ஆனா பாருங்க கடகராசி என்பர்களே எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ராகுவால் இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு மிக பெரிய நன்மை காத்திருக்கிறது வெளியூர் பிரயாணங்கள் வெளிநாட்டு பிரயாணங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஆன்மீக யாத்திரைகள் அதே போல ஆலய தரிசனங்கள் இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் மங்கள விசேஷம் வீட்டில் ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுறது கணபதி ஹோமம் பண்ணுறது சிப்ரபிரசாத கணபதி ஹோமம் பண்ணுறது இதையெல்லாம் கூட அடுத்து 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 வீட்டில் நல்ல செய்திகள் மங்கள செய்திகள் வந்து சேரும் கடகராசி என்பர்களே வீட்டில் ஏதேனும் ஒரு அடிக்கடி அந்த ஒரு மாசத்துக்கு ஒரு முறையாவது இல்லை வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது ஒரு ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்பு அந்த அக்னி அந்த புகை பட்டுதுன்னா எப்பேற்பட்ட திருஷ்டிகளும் விலகும் இந்த எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ராகுவால் அதிக நன்மை பெறக்கூடிய மாதம் ஒரு சிறு தொழிலாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் மெயினா ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு டெக்ஸ்டைல் பா மார்க்கெட்டு கோல்டு பிசினஸ்ஸு பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹோ இதெல்லாம் டோட்டலா ஹோல்சேல் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸு மெயினாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்டு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் ஏன்னா இதெல்லாம் புதன் சுக்கரன் ஆர்கிடெக்டு ஆடிட்டர்ஸு பில்டர்ஸு அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கடகராசி அன்பர்களே எந்த மாதம் ஆவணி மாதம் தொழில் அமைப்புகள் மிக பெரிய வெற்றி பெறும் தடைப்பட்ட தொழில்கள் எல்லாம் மீண்டும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு கடக ராசி நேயர்களே அப்போ நிச்சயமா கடகத்தை பொறுத்தவரையிலும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மீனா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தொழிலில் ஏதேனும் ஓடி ப்ராப்ளமாக இருக்கலாம் பேங்க் ப்ராப்ளம் இருக்கலாம் லோன் ஆகாமல் இருக்கலாம் அப்ப இப்படியெல்லாம் லோன் பிரச்சனைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி கடன் சுமைகள் குறையும் அதே போல வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம் நல்லா இருக்கும் கடகத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தன்னாட்சி பெற்று சுயாட்சி பெற்று விளக்கக்கூடிய சூரியன் நிறைய குடும்பங்கள்ல மங்கள விசேஷங்கள் சுய மரியாதை அதிகாரம் கௌரவம் இழந்த கௌரவங்கள் நல்ல நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கும் அந்த கௌரவமான குடும்பங்களில் கூட ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகும் அப்போ கடகத்துக்கு நூறு சதவிகித நன்மை ஆவணி மாதம் இது எனக்கு நடக்குமா சாமி எனக்கு பொருந்துமா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்க பிறப்பு தான் பேசும் உங்க பிறப்பு ஜாதகம் தான் சொல்லும் நமச்சிவாயம்